ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட குட்டீஸுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? ஆமாம், அழகா குட்டியாக சுட்டியாக இருக்கிற என்னோட குட்டீஸ் சில நேரத்தில் கோவப்பட்டு சண்டை போடுறீங்கல்ல, எதுக்கு தெரியுமா? அண்ணா அதை எடுக்காத, அக்கா அதை எடுக்காத, தங்கச்சி அதை எடுக்காத, தம்பி அதை எடுக்காத, அது என்னோட பொருள், அப்படியெல்லாம் கோவமாக பேசுகிறீங்களா? நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். ஆமாம், நம்மளுடைய பைபிளில் ஒன்று இருக்குது. அந்த கதையை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆபேலும் காயினும் சகோதரர்களாக இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் கோபமாய் மாறியது. சின்ன போட்டி கோபமாய் மாறியது. சின்ன குறை பெரிய சண்டையாய் மாறியது. ஆமாம், சண்டையின் நிமித்தம் ஒருத்தரை ஒருத்தர் அடித்து காயப்படுத்தினார்கள். காயப்படுத்தினது மட்டுமில்லாமல் ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டாங்க. ஆமாம், இன்னைக்கு சண்டை, கோபம், மனஸ்தாபம் கொலையில் போய் அன்னைக்கு முடிஞ்சது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா குட்டீஸ், யார் மேலேயும் கோவப்படாதீங்க, சண்டை போடாதீங்க, யார் மேலேயும் போட்டி கொள்ளாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க, அன்பாக இருங்க. ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற கடவாயாகன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. ஆமாம் குட்டீஸ், உங்ககிட்ட அன்பு கூறுறதுனா என்ன தெரியுமா? அழகா கெத்தா வெளியே போகிறோன்னா கிளம்பி போகிறோம்ல, அதை மாதிரி மற்றவங்களையும் கிளப்பணும்னு நான் என்னைக்காவது நினச்சிருக்கோமா குட்டீஸ்? இல்லை, அதே மாதிரி தான் நினைக்கணும். உங்களை நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி உங்கள் சகோதரர்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் உங்கள் அம்மா அப்பாவையும் அன்பு கூறுங்க. கூட ஏசப்பாவையும் சேர்த்துக்கங்க. ஏசப்பாவையும் அன்பு செலுத்தி ஆண்டவரோடு இணைந்து வாழுங்க குட்டீஸ். பாய்.